அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை முதன்மையான நல்ல வாய்ப்பாக ஜென்ம ராசியிலிருந்து சூரியன் விலகுகிறாருங்க. சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினாறாம் தேதியிலிருந்து ஜென்மராசியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை மிக பெரிய அளவில் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். ஆட்சி பலமும் உச்சமும் பெறப்போகிறாருங்க. உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக அமைய போகிறது என்பதை சூரியன் மற்றும் சந்திரனின் பெயர்ச்சியானது திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. எனவே மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் மிக வலுவாக குரு வீற்றிருக்கிறார். அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை குரு வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்கில் வீற்றிருக்கிறார். மிக விரைவில் ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறாருங்க சனி. அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் ராகுவும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் நிலை கொண்டிருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும்.
ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அங்கு அவர் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருந்தாலும் கூட நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் நிலை கொண்டிருக்கிறார். ஜென்ம ராசியில் வித்யா கரகரான புதன் நிலை கொண்டிருக்கிறார். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றன என்பதை பார்க்கும்போது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாகவும் குடும்பத்திற்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மனநிறைவும் மன அமைதியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக அமையுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் லட்சுமி கடாட்சமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் போன்றவை மிக தெளிவாக இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட திருமண வயது வந்த விருச்சிக ராசி ஆண் பெண் என இருவருக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பலருக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. தீர்த்ததல யாத்திரை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இல்லத்தில் விலகி பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான பல சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. குறிப்பாக குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கனகச்சிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறந்த சுப பலன்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கலாம். சந்திரன் உச்சம் பெற்றும் சனி ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்தில் கேது இருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய செயல்பாடுகள் முழு திருப்தி பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அனுகூலமற்ற சூழல்கள் முற்றிலுமாக விலகி அனுகூலமாக பல காரியங்களை திறன்பட செய்து முடிக்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் படிப்படியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக பெரிய பக்கபலமாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான அஸ்திவாரம் இடக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான புதிய திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் இந்த தருணத்துல சொந்தமாகவே தொழிலை மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சொந்த கட்டிடத்தில் தொழிலை துவங்குதல் உட்பட பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக செம்மையாக செய்வதற்கான யோகம் நிறைவாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு உத்வேகம் பிறக்கக்கூடிய வகையில் பல பணிகளை கலைத்துறை சார்ந்த பணிகளை உற்சாகத்துடன் மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகளை விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்த்து அரசியலில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி ஒன்று உங்களை தேடி எளிதில் வருங்க. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உடனடியாக நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகமும் கல்வியை முடித்த மாணவ மாணவியருக்கு மிக சிறப்பாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சந்தையில் நல்ல விலை உங்களுடைய விளை பொருட்களுக்கு உண்டு. லாபம் நிறைவாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஆனந்தமாய் பெறக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் எந்த பணியை மேற்கொண்டாலும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான தடைகள், காரிய சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த தருணத்தில் பெண்மணிகள் சிறப்பாக செய்து முடிக்கலாம் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.